வணக்கம் பெல் மண்டை. உங்களோட பெல் மண்டைன்னு சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. மொட்டை மண்டைக்குள்ள உனக்கு களிமண் இல்லை, சாம்பல்லாம் இருக்குது. ஏண்டா மொட்டை என்னத்தை கதைக்க வார? ஒரு விடயத்தை கதைக்கிறேன்னு சொன்னால் தெளிவாக இருக்கணும். நீ யாருக்கோ செம்பு தூக்க போய் தேவையில்லாமல் அலம்பி கொண்டிருக்கிற. உன்னுடைய அண்ணன் காணாமல் போனது செம்மணியிலே என்று சொன்ன. கடந்த பதிவில் போட்டிருந்த மம்மில் பிள்ளையார் கோயிலில் கற்பூரம் கொளுத்த போனவர் இந்தா நான் தான் காசு கொடுத்து விட்டேன், நான் கொண்டே மம்மில் பிள்ளையார் கோயிலில் கற்பூரத்தை கொளுத்தி போட்டு போன்னு சொன்ன நீ என்று சொன்ன. சரியோ மொட்டை? இது நாங்கள் சொல்ல இல்லை, மொட்டை நீ தான் சொன்ன. நீ மம்மில் பிள்ளையார் கோயிலுக்கு போனவர் தான் அதிக பிறகு காண இல்லை என்று சொன்ன. ஏண்டா மொட்டை களிமண் என்று சொன்னாலும் ஏதாவது ஒரு பொருளை உண்டா பிடிக்கலாம், ஏதாவது செய்யலாம். இந்த மண்டைக்குள்ள சாம்பெல்லாம் இருக்குது, இத்து போன சாம்பெல்லாம் இருக்குது. மம்மில் பிள்ளையார் கோயிலிருந்து கற்பூரம் கொளுத்த போனான்னு புறம் என்னண்டு இங்கே செம்மணிக்கு வந்தவர், கைதடியில் வந்து கடை போட்டிருந்தவர், யாருக்கு நீங்கள் கதை விடுறீர்கள்? இல்லை, நீங்கள் அது உங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கு ஆதரவாக இருக்கிறது அல்லது ஒவ்வொருத்தரில் அன்பு பற்று பாசம் வைக்கிறது எல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுதந்திரம். அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் என்னொருத்தனை பற்றி கதை கேட்குள்ள அதுலேயே ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். ஏனென்று சொன்னால் மொட்டை இந்த பெல் மண்டே மண்டே சொரிஞ்சு கொண்டு கதை கேட்குள்ளேயே தெரியுது நீ ஏதோ ஒரு பித்து பிடிச்சவன் மாதிரி கதைக்கிறத. நான் தேவைண்டா சொன்னால் நீ போன முறை சொன்னதை இங்கே போட்டு காட்டுறேன்னு வடிவா கேள். மொட்டை வடிவ கேள். நீ மம்மி பிள்ளையார் கோயிலில் உன்னுடைய அண்ணன் கற்பூரம் கொளுத்த போன கதையை நீ கதை விட்டதை உருட்டினதை போட்டு காட்டுறேன்னு வடிவா கேள்.
மம்மில் பிள்ளையாருக்கு போய் கப்புறம் கொடுத்துறான்னு சொல்லி போட்டு அப்போ வழிகிட்டு போனவன் தான் அண்ணன். அதுக்கு பிறகு அண்ணன் இல்லை.
கேட்டியோ? இது மட்டும் இல்லை, நீ அதில் பெரிய ஒரு உருட்டின நீ இந்த மண்டையில் உள்ள கொண்டையை மட்டும் விட்டுட்ட. உன்னுடைய அண்ணன் கைதடியில் செம்மணியில் காட்டி கொடுத்தேன்னு சொல்லி நீதான் நற்சான்றிதழ் கொடுக்குற. உன்னுடைய அண்ணையும் காட்டி கொடுத்தவன். அப்ப அடே காட்டி கொடுத்த கூட்டி கொடுத்த கபோதியெல்லாம் நீங்கள் எல்லாம் இன்றைக்கு வெளிநாட்டில் போய் ஓடி போய் இருந்து கொண்டு உருட்டு கொண்டு உருட்டுறீங்கள். நீங்கள் வயிறு வளர்க்குறதுக்கு ஏண்டா மெற்றவன் மீது பழிய போடுறீங்கள்? இதை கேட்டீங்க தானே? இவன் இந்த மொட்டையன் போன மதிவில் சொன்னவன் தன்னுடைய அண்ணன் செம்மணியில் காட்டி கொடுத்தவன் என்று சொல்லி, சரிதானே? அப்போ காட்டி கொடுத்த கூட்டி கொடுத்தவங்களெல்லாம் இன்றைக்கு வெளிநாட்டில் இருந்து கொண்டு வெள்ளி அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
அப்போ அண்ணையை வந்து நாவக்குழியில் வந்து அந்த நேரம் இருந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஒரு இதில் வந்து தலையாட்டுறக்க வச்சுருந்தாங்க.
அதை ஏன் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய ஒண்டோட அக்கா ஒரு ஆள் வந்து கைதடியில் இருக்கிறா. அப்போ அவ வந்து அந்த ரோட்டால் அத்தானோட போகும்போது அண்ணன் சொல்லி இருக்கிறான், இது என்னுடைய அக்கான்னு சொல்லி.
அப்போ கிருசாந்தி மாதிரி பல பேர் காணாமற் போன சம்பவங்களுக்கு இங்கே உள்ளவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பிரச்சனை இல்லாதாக்கள். ஓடிப்போன நீங்கள்தான் காட்டி கொடுத்தவும் கூட்டி கொடுத்தாக்களும் என்றதை நீங்களே சொல்றீங்கள், சரிதானே? நீங்களே காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து போட்டு செய்கிறதையெல்லாம் செய்து போட்டு வெளிநாட்டிலே ஓடி போய் நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறீங்க. சரி, அடுத்தது முட்டை நீர் ஒட்டி சுட்டான் ரெண்டாங்கண்டல்ல EPDP டக்ளஸ் தேவானந்தா தான் உங்களுடைய அன்னையை கொண்டு போனார், இந்தியன் ஆர்மியோட இருந்தாருன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஏண்டா முட்டையா நீ பொய்ய சொல்ற? மொட்டை இந்தியன் ஆர்மியோட இருந்தது EPRLF, ENDLF, TELO, PLOTE, சரிதானே? இலங்கையில இருந்தவர்கள் பிறந்தவர்கள் அந்த காலகட்டத்தில் 1986ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இருந்தவர்கள் இன்றும் இருக்கிறவர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் இந்தியன் ஆர்மியோட இங்கிருந்தவர்கள் TELO, PLOTE, EPRLF. EPRLF தலைவர் பத்மநாபா, ENDLF தலைவர் பரந்தன் ராஜன், டெலோவுக்கு செல்வம் அடைக்கலநாதன், புளொட்டுக்கு தர்மலிங்கம் சித்தார்த்தன், வவுனியாவில் மாணிக்கதாசன் இராணுவ பொறுப்பு, சரிதானே? வவுனியாவில் மாணிக்கதாசன் இராணுவ பொறுப்பு புளொட்டுக்கு, சித்தார்த்தன் தலைவர், டெலோவுக்கு செல்வம் அடைக்கலநாதன், ENDLFக்கு பரந்தன் ராஜன், EPRLFக்கு பத்மநாபா தலைவர், சரிதானே? வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு முதலமைச்சராக இருந்தது வரதராஜ பெருமாள், சரிதானே? அப்ப இப்படி விஷயங்கள் இருக்கேக்குள்ள நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப EPDPயையும் டக்ளஸ் தேவானந்தாவையும் இதுக்குள்ள செருகிறீங்கள்? இப்போ என்ன கண்டா தெரியல முட்டை, சரிதானே? இங்கு உள்ளவர்கள் எல்லாருக்கும் ஏன் வெளிநாட்டில் போய் இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் யார் இருந்தேன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஏன் மொட்டை நீங்கள் ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்றீங்கள்? டக்ளஸ் தேவானந்தா EPRLFல இருந்தவர் தான். எப்போ இருந்தவர்? 1986ஆம் ஆண்டு காலகட்ட பகுதியில் EPRLF புலிகள் இயக்கம் தடை செய்யும் வரைக்கும், தடை செய்கிற நேரத்தில் டக்ளஸ் தேவானந்தா இந்தியாவுக்கு போயிட்டார், சரிதானே? EPRLF தடை செய்கிற நேரத்தில் டக்ளஸ் தேவானந்தா இந்தியாவில் 86ஆம் ஆண்டு கால பகுதியில் தான் டக்ளஸ் தேவானந்தா EPRLFல இருந்தவர். அதுக்கு பிறகு அவர் இந்தியாவில் தான் இருந்தவர், இலங்கையில் இருக்கையில். இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் இலங்கையில் இருக்கையில் அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது மொட்டை பெரிய இல்லை, இதுதான் உலக மகா உருட்டுன்றது தான். மொட்டை சொல்லுது, நீங்கள் இது கேட்குறவையும் வடிவாக கேளுங்கோ, இதுக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதாவது இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் இங்கிருந்தவர்கள் எந்த ஒரு மக்கள் விரோத செயல்களையும் ஈடுபட இல்லையா?
அந்த நேரம் வந்து இந்தியன் ஆர்மி இருக்கைக்குள்ளே வந்து EPDP இல்லை, EPDP அப்போ இல்லை. அப்போ யார் அப்போ அந்த நேரம் இருந்ததுன்ட்டு இல்லை சொல்லியிருக்கணும். ஆனால் அதுன்னு சொல்கிறாங்க இல்லை. என்னென்னு சொல்ல சொன்னால் டக்ளஸ் சிவானந்தா அவருக்குரிய ஆட்கள்லாம், அவருக்கு கீழே உள்ள இயங்கின ஆட்கள்லாம் இது செய்த அத்தனை. வேறு ஆட்கள் பிளட்காரர் இல்லை, TELO இல்லை, ENDLF இல்லை, ஈரோஸ் இல்லை, இவங்களெல்லாம் அநியாய வேலை செய்தான்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழர் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ பேரும் அந்த ஒரு அநியாயமான வேலை அவங்க செய்துட்டாங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. இன்று வரைக்கும் யாரும் இல்லை. ஆனால் டக்ளஸ் சிவானந்தாக்குள்ள உள்ள ஆட்கள் வந்து அப்போ அநியாயம் செஞ்சவங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான்.
அப்போ மொட்டையண்ண நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க. நீங்களே சொல்கிறீங்கள் EPDP இதுக்கே இல்லைன்னு சொல்லி. EPDP இதுக்கே இல்லை, டக்ளஸ் தேவானந்தாண்ட ஆவி இருந்தேன்னு சொல்கிறீங்க. சரிதானே? நாங்கள் சொல்லியா நீங்கள் தான் சொல்கிறீங்க. சரிதானே? மொட்டை அதை விட பெரிய உருட்டு நீ இப்போ சொன்னது. இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் இருந்தவங்களான்டாப்பா தமிழ் தேசிய இராணுவத்துக்கு ஆக்களை பிடிச்சது. அது EPRLF இருக்கலாம், ENDLF இருக்கலாம், டெலோவா இருக்கலாம், புளொட்டா இருக்கலாம். இவர்கள்தான் இந்தியன் இராணுவத்தோடு இருந்து மாகாண சபையை நடத்தினவர்கள். அதுக்கு தமிழ் தேசிய இராணுவத்துக்கு வலுக்கட்டாயமாக ஆக்களை பிடிச்சி பொடிகளை கொண்டே சாக கொடுத்ததெல்லாம் இவங்கள்தான். இந்தியன் ஆர்மியோட இருந்து செயற்பட்டது இவர்கள். அப்போ EPDP இல்லாமல் டக்ளஸ் தேவானந்தாண்டே ஆவியா வந்து உங்கள் நீ சொன்ன இந்த வேலையெல்லாம் செய்தது என்னடாப்பா உருட்டுற முட்டை? வயசுக்கு மூத்தாள் பார்க்க எனக்கே எடாபுடாண்டு கதைக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஆனால் மட்டும் நீங்கள் முன்னுக்கு பின் முரணான திரிவுபடுத்தி ஏதோ ஒரு கோமாவிலிருந்து எழும்பினவன் கதைக்கிற மாதிரி இல்லை கதைச்சு கொண்டிருக்கிறீங்கள். ஏதாவது ஒரு விடயத்தை சொல்கிறேன்னு சொன்னால் தெளிவாக சொல்லுங்க. நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்கள்? நீங்கள் யாருக்கு செம்பு தூக்க வாரீங்கள்? புளொட்டுக்கு செம்பு தூக்க வாரீங்களோ, அல்லது ENDLF காரங்களுக்கு செம்பு தூக்க வாரீங்களோ, அல்லது TELO செல்வம் அடைக்கலநாதனுக்கு செம்பு தூக்க வாரீங்களோ, அல்லது EPRLFக்கு செம்பு தூக்க வாரீங்களோ? நீங்கள் முதல் யார்ன்றதை தெளிவுபடுத்துங்க. நீங்கள் யார் சார்ந்தவர், யாருக்காக வேண்டி கதைக்க வாரீங்களன்றதை உங்கள் சம்பந்தமான ஒரு சுய விமர்சனத்தை நீங்கள் முன் வச்சு போட்டு நீங்கள் மற்றவர்களுக்கு சேறு பூச வாங்க. கிணறு வெட்ட போய் பூதம் எழும்பின கதை மாதிரி தான் உங்களோட கதை இருக்குது. நீங்களே சொல்றீங்கள் டக்ளஸ் தேவானந்தாவும் இல்லை இப்படி பீம் இல்லைன்றீங்கள். ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவின் ஆவி வந்தேன்னு சொல்லி கவனம் மட்டும் உங்களில் தான் இப்போ ஆவி கிடந்து ஏதோ பிதட்டுற மாதிரி எனக்கு தெரியுது. எதுக்கும் தெளிவாக வாங்கோ, தேவைன்னு சொன்னால் இன்னும் வடிவாக கதைப்போம். சரிதானே? பிதட்டாதீங்க.